ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பட்டர் பீன்ஸ் குருமா வந்து எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு பட்டர் பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, இஞ்சி, வெங்காயம், சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள், தேங்காய். இப்போ வந்து ஒரு குக்கரில் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுருந்துக்க பட்டர் பீன்ஸ் எடுத்து அதில் போட்டுட்டு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்தால் போதும். ரொம்ப விசில் விட்டுற வேணாம், குழஞ்சிரும். 2 விசில் மட்டும் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வேக போடும்போது வந்து உப்பு வந்து சேர்க்க வேண்டாம். அந்த கேப் பீன்ஸ் வந்து வேகிற கேப்பில் வந்து தேங்காய், இஞ்சி, வெள்ளைப்பூடை வந்து நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட நீங்கள் வந்து முந்திரி பருப்பு சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா கெட்டியாக கொழ கொழப்பாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி முந்திரி பருப்பு வந்து சேர்க்கலை, இது மட்டும் தான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பும் இதோடய சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. விசில் வந்து 2 விசில் வந்து வந்துருச்சு. அந்த விசிலில் வந்து அந்த தண்ணியை வந்து நல்லா இருத்து விட்டுக்கோங்க. அதே தண்ணியில் வந்து நீங்கள் வெங்காயம் தக்காளி வந்து சேர்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் நான் இருத்து விட்ட பிறகு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி, அப்புறம் பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச இஞ்சி வெள்ளைப்பூடு தேங்காய் எல்லாத்தையும் வந்து உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட மசால் வந்து என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சள்தூள், அப்புறம் வந்து நான் வந்து ஆச்சி சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன மசாலா தேவையோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து குக்கரை மூடி வச்சு நம்ம ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு இறக்குனா போதும். 2-3 விசில் விட்டுறாதீங்க, ரொம்ப குழஞ்சிரும். ஒரு விசில் விட்டோன்னே இறக்கிக்கோங்க. உங்களுக்கு கொத்தமல்லி தேவையில்ல, புதினா வந்து தேவைன்னா போட்டுக்கலாம். நான் இது எதுவுமே போடலை. சூப்பராக வந்து குருமா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு அடுத்த வீடியோ வந்து வேணும்னா சொல்லுங்கள். Thank you.